அடடா அடடா அடடா, பிரியாணி லெக் பீஸும் அம்பட்டு ருசியால இருக்கும் போல. வாசமே மூக்க தொலைக்குது. டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இப்படி ஒரு முட்டாள் குடும்பத்துல பொண்ணு எடுத்தா இன்னைக்கு இல்லடா, காலை ஃபுல்லா வேலைக்கு போகாம இப்படி உக்காந்தே சாப்பிடலாம். ஒரு முட்டா மச்சனே, மூளை இல்ல மாமியா, அங்க எங்க சுத்தி சுத்தி வெட்டியா பேசிக்கிட்டு இருக்க பொண்டாட்டி. ம், இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா கோபாலு. சேகர் சொல்ற மாதிரி வாக்கப்பட்ட அலமேலுக்கு மருமகனா வாக்கப்படணுங்கிறது சரியா இல்ல இருக்கு. வேலைக்கு போகாத எனக்கு காலையில எந்திரிச்சு சூடு சூடு பிரியாணியோ லெக் பீஸும் சமைச்சு யாருக்கு தருவா? ம், எப்பா இதை விட்டுறக்கூடாது. தினைக்கும் இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். சொந்த வீட்டில் கூட இப்படி இருக்காது. அத்தை வீட்டில் என்ன கவனிப்பு. ம், சிக்கனு பிரியாணி லெக் பீஸு. ஏ என்ன கடிச்சுக்க ரெண்டு ஆம்லேட் போட்டு வச்சிருந்தா நல்லா இருக்கும். அவிச்ச முட்டையோட விட்டுட்டாங்க.
நான் வேணா போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
என்ன எங்கேயோ கேட்ட குரலாட்டம் இருக்கு. நீங்களா?
நாங்களே தான். ஏண்டா வெறும் பயலே, எம்புட்டு தைரியம் இருந்தா இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்பேன். வீட்டுல வேலைக்கு போறேன்னு பொய்ய சொல்லிக்கிட்டு இப்படி மரத்தடியில பெஞ்சில படுத்து உறங்கிக்கிட்டு நல்லா நேர நேரத்துக்கு வடிச்சு கொட்டும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன கூத்தடிச்சிட்டு இருந்திருக்க? இம்புட்டு நாள நீ வேலைக்கு இல்ல போறேன்னு நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்.
அது அது வந்து அது வந்து
என்ன வந்து போயினுக்கிட்டு எல்லாம் எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. மரியாதையா நீயே வந்து ஒத்துக்க, இல்ல உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவோம்.
நானா? நாளை எங்கேயும் வரமாட்டேன்.
அடே கோபாலு, வீட்டு மாப்பிள்ளையாச்சுன்னு பாக்குறேன். இல்ல அம்புட்டு தான் சொல்லிட்டேன். மரியாதையா உண்மையை ஒத்துக்க, இல்ல அம்புட்டு தான். நேர நேரம் காலையில மத்தியானம் சாயங்காலம் நீ டிப்பு டாப்பா கிளம்பி வரப்பயே நான் நினைச்சேன் உன் மேல ஏதோ சந்தேகமா இருந்தேன். இப்பதானே வண்டவாளம் தண்டவாளம் ஏறி இருக்கு.
கோபாலு, இவளுகளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்காது. ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு. என்ன சொல்லுவீங்க? பெருசா சொல்ல வந்துட்டாளுங்க. ம், எதையும் முழுசா அறிஞ்சு தெரிஞ்சு அப்புறம் போய் சொல்லுங்க. நான் ஒன்றும் சும்மா இங்கே வந்து உட்காரல. ஒரு முக்கியமான கிளைண்ட்டு பார்க்குக்கு வரேன்னு இருந்தாரு. அதனால தான் பார்க்லேயே உட்காந்து சாப்பிடுவோம் மதியம் சோத்தன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது தெரியாம நீங்க எங்கிட்ட இப்படி லவாதிவான்னு கத்துறதெல்லாம் வேணாம். நீங்க இப்படி கத்துறது மட்டும் வீட்டில் அத்தைக்கு தெரிஞ்சிச்சு உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
சி, மூடுற வாய. என்ன எம்புட்டு பொய் சொல்ல போற? வாயை திறந்தா பொய் பொய் பொய். இன்னும் எம்புட்டு தான் சொல்லுவியே தெரியல. அடே, உன்னோட எல்லா வேஷமும் கலைஞ்சு போச்சு. நாங்க ஏற்கனவே உன் ஆபீஸ்க்கு போயிட்டு உன் அருமை பெருமெல்லாம் விசாரிச்சுட்டு தான் வரோம்.
என்னது ஆபீஸ்க்கு போனீங்களா?
ஆமா, முதல்ல அங்கதான் போனோம். அங்க நீ இல்லைன்னு நாங்க உன் வேலை இல்லைங்கிறதையே முடிவு பண்ணி உன்னை தேட ஆரம்பிச்சோம். நீ என்னென்ன கதை கட்டுவன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? உன்னை அங்க வேலையில இல்லைன்னு அங்க வேலை செய்யற முதலாளியே சொல்லிட்டாரு. ஓப்பா, அதுதான் உங்களுக்கு யாரையும் தெரியாதான்.
அது அது வந்து அடே கோபாலு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்று இவளுக்கு உன்னை கட்டி இழுத்துட்டு போய் உன் அத்தை முன்னாடி நிற்க வச்சிருவாளுக. இந்த பெரிய குண்டச்சி நம்மள குத்தியே கொன்னுடுவா. பேசாம நம்ம பாட்டுக்கு இங்க இருந்து பின்பக்கம் வழியே எஸ் ஆயிடுவான்.
என்னடா?
வாங்கடி, முடிஞ்சா புடிங்கடி.
அடே நில்லடா. அடே.
இன்னொரு அடி எடுத்து வச்ச அவனை விளக்கமாற பிஞ்சிரும் சொல்லிட்டேன்.
ஐயோ, சுத்தி வளைச்சிட்டாளுங்களே.
அப்படி போடுறே உமா. நான் கூட இன்னைக்கு இவன் தப்பிச்சிருவானோ நினைச்சேன், சரியான நேரத்துக்கு வந்து புடிச்சிட்டேன். ஏக்கா, இவனை இப்படியெல்லாம் கேட்டா உண்மையை ஒத்துக்க மாட்டான். இவனை கையை காலை கட்டி போட்டு உண்மையை வாங்கணும். இல்ல அம்பிட்டுதான் நம்ம ஏமாந்த நேரமா பார்த்து ஓடினாலும் ஓடிடுவான். சரியா சொன்னடி. இன்னும் என்னென்ன விஷயம் வரணுமோ தெரியல. நாலு சாத்து சாத்துனாதான் உண்மையெல்லாம் வெளியே வரும். ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான்.
இதுக்கு மேல நம்மளால தப்பிக்கவே முடியாது.
எந்த நேரம் போனா இந்நேரம் வரைக்கும் வீடு வரல. ம், வரட்டும் வரட்டும். பெரியவன் வீட்டில் தானே இருக்கான், வந்தோடனே அவளுக்கு இருக்கு. அலமேலே அலமேலே, அட வாமடியே, நான் இங்கே தான் இருக்கேன், வாங்க. அட அலமேலே, எப்படி இருக்கிறவ? வெந்த தின்னுட்டு எனக்கு என்னன்னு ஒரு மூலையில கிடக்கேன். நீ சொல்லுடி, வந்த விஷயம் என்ன? என் மருமகளை காலையிலேருந்து காண முடி, அதான் இங்கே எதுவும் வந்திருப்பாளா, உன் மருமகளை எதுவும் பார்த்தாளான்னு கேட்கலான்னு வந்தேன். மல்லிகா வீட்டில் இல்லை? அப்படியா? அங்கேயும் அதே விஷயம் தானே? போச்சு போ, எல்லாம் கூட்டா சேர்ந்து எங்கே போனாலுங்களோ. காலையிலேருந்து இவளையும் காணோம் அவளையும் காணோம். எனக்கு தெரிஞ்சு அந்த சேகர் பொண்டாட்டி அதான் நம்ம பக்கத்தில் இருக்காளே, அவள் வீட்டுலேயும் அவளை காணமாக தான் இருக்கும். அவள் புள்ள குட்டிகளும் அவளை தேடிக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் அந்த நம்மளாம் வேணும்னு உதவி தள்ளிட்டு போனாலே ஒருத்தி என் சின்ன மருமகனுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு வதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிச்சாலே அந்த உமா, அவளையும் காணாம தான் இருக்கும். எல்லாம் சேர்ந்து கூட்டா ஊர் சுத்த போயிருப்பாளுங்க. அடி, நாலு பேரும் போயிருக்காளுங்கன்னா ஏதாவது முக்கியமான சோழியா தாண்டி இருக்கும். பாடி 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 பாச கட்டவளே. நம்மளாம் நம்ம காலத்துல நம்ம மாமியாருக்கு செஞ்சு, மாமனாருக்கு செஞ்சு, நாத்தனாருக்கு செஞ்சு, பூசமாருக்கு செஞ்சு, புள்ளமாருக்கு செஞ்சுன்னு எம்பிட்டு செஞ்சோம். ஆனா இவளுக்கெல்லாம் அப்படியா இருக்காளுங்க? நம்மளாம் மாமியார் மாமனார்னா எம்பிட்டு ஒரு பயபக்தியா வேலை செய்வோம். இவளுக்கெல்லாம் அப்படியா இருக்காளுங்க? நாத்தனார் வந்தா நில்லுனா நிக்கணும், உட்காரனா உட்காரணும். ஒரு மாசம் இல்லை ஒரு வருஷம் தங்கி இருந்தாலும் ஏன் என்ன எதுக்குன்னு கேட்காம அம்புட்டு பணிவடையும் செய்யணும். அப்படியெல்லாம் இருந்தோம். இன்னைக்கு மாமியா ஒருத்தி இருக்கேங்கிற மாதிரி அதெல்லாம், நாத்தனார் ஒருத்தி வீட்டுக்கு வந்திருக்காங்கிற அக்கறை இல்லை, மாப்பிள்ளை ஒருத்தர் வீட்டில் இருக்காருங்கிறது இல்லை, புருஷன் ஊர்லேருந்து வந்திருக்கானேங்கிறது இல்லை. இவ பாட்டுக்கு புள்ள குட்டிய பள்ளிக்கூடத்துக்கு அடிச்சமா ஊர் சுத்த கிளம்பணுமான்ல இருக்கா. என்னடா இது புது கதையா இருக்கு? மாமியாரை வீட்டுக்குள்ளேயே சேர்த்தது இல்லை இந்த அலமேலு, நாத்தனார்காரியே படையேற விட்டதில்லை, புள்ள மார்களையே பள்ளிக்கூடத்துக்கு அமைச்சிட்டு இவ பாட்டுக்குள்ள சரிவா. இவ என்ன எல்லாத்தையும் வச்சு வடிச்ச மாதிரி மற்ற வாழ்க்கை கதை சொல்ற மாதிரி நம்ம கிட்டையும் சொல்றா. ம் இவ கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாதான் இருக்கணும். கூடமா ஒன்னா ஒன்னா வாழ்ந்து நம்ம கிட்டே இம்புட்டு கதை விடுறாளே, அப்ப இவன் மருமகமார்கிட்டையும் மகமார்கள்ட்டையும் என்னென்ன கதை விடுவா. என்னடிய குழந்தை தலை நிமிராம யோசிச்சுட்டு இருக்கவ? ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, மேல சொல்லு. என்னத்த சொல்ல, காலையில எங்கேயோ கிளம்பி போனா இன்னும் வீடு வந்து சேரல. அவ வந்தா இவளுகளும் வந்துருவாளுக. எல்லாம் சேர்ந்து சும்மா ஊர் சுத்திட்டு தான் இருப்பாளுக, வேற என்ன செய்ய போறாளுக? அம்மா, என்னோட ரெட் கலர் லிப்ஸ்டிக்கை நீ பாத்தியா? அடியே, எல்லாம் அங்க தாண்டி இருக்கா. அதை எடுத்து நான் என்ன உதட்டு சாயமா பூச போறேன்? எனக்கு எதுக்கு அது? எம்மா, அதோட விலை ஐயாயிரம் ரூபாமா. நீ பாட்டுக்கு அசால்ட்டா பதில் சொல்ற. என்னது உதட்டு சாயம் ஐயாயிரம் ரூபாவா? அட நீங்களா? ஆமா, அதோட விலை ஐயாயிரம் ரூபா தான். ஐயாயிரம் ரூபாங்கிறது பெரிய காசு இல்லையா?
ஒரு சில வீட்டில் மாச சம்பளமே அம்புட்டுதாம்மா. அதை வச்சு மாசம் ஃபுல்லாக குடும்பம் நடத்துகிற புள்ள குட்டிங்களும் இருக்கு. நீ என்னன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு உதட்டு சாயம் வாங்கினேங்கிற. இது நல்லதுக்கு இல்லை. நானும் ஆத்தா மாதிரி தான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நாலு காசு இருக்குன்னா சிக்கனமாக குடும்பம் பண்ணி சேர்த்து வீடு வாசனை கட்டி நல்லா இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி உதட்டு சாயத்துலாம் ஐயாயிரம் ரூபா கொண்டு போய் போடக்கூடாதாத்தா. உங்களுக்கு என்ன, என் புருஷன் லட்சத்தில் சம்பாதிக்கிறாரு, நான் ஐயாயிரம் ரூபா இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட உதட்டு சாயம் வாங்குவேன். உங்களுக்கு என்ன? அதை பத்தி எல்லாம் நீங்க பேசாதீங்க. வந்தமா பேசணுமா, காப்பி தண்ணி வச்சு கொடுத்தா குடிச்சமா கிளம்பணுமான்னு இருங்க. தேவையில்லாம நான் என்ன பண்ணணும்னா நீங்க சொல்லாதீங்க. அட நிம்மி, எதுக்கு இப்படி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுற? அவ உன் நல்லதுக்கு தானே சொன்னா. ஏம்மா இவங்கள்ட்ட நான் நல்லது கேட்டேனா சொல்லு? எப்ப பாரு தேவையில்லாம பேசிக்கிட்டு. என்னம்மா உங்க காலம் மாதிரி நினைச்சீங்களா? இல்ல இவங்க மருமக மாதிரி நான் என்ன சும்மா இருக்கணும்? என் புருஷன் லட்ச ரூபா வேலையில லட்ச ரூபா சம்பாதிக்க போறாரு அப்படிங்கிறப்ப நான் கொஞ்சம் ஸ்டைலா இருக்க வேணாமா? எங்களுக்குலாம் ஐயாயிரம் ஒரு விஷயமே இல்லை. நான் எங்க மாமியார் வீட்டில் இருந்தேன்னா கேட்காம ஐயாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் உனக்காக தானே இங்கே இருக்கேன். இப்படி எல்லாரையும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறேன். சரி சரி, நீ ஒன்றும் பேச வேணாம், அது அங்கக்குள்ளதான் இருக்கும், போய் தேடி கண்டுபிடி. தேவையில்லாம எதுவும் பேசாத. ம், தேவையில்லாம வந்து நாட்டாம பண்ணிக்கிட்டு. அடியே, அவ என்ன ஒன்ன மாதிரியா இல்லை உன் மருமக மாதிரியா? அவ பிறக்கிறப்பயே பணக்காரடி, கட்டி கொடுத்த இடமும் கோடீஸ்வர இடம், மாப்பிள்ளையும் லட்சத்துல சம்பாதிக்கிறாரு. அவ கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பா. அதெல்லாம் உனக்கு புரியாதுடி. அதெல்லாம் காசு பணம் இருக்கிறவங்க பாடு, அது உனக்கு புரியாது பத்தியா? ஆமாண்டி, நீ சரியாதான் சொன்ன, எனக்கு அதெல்லாம் புரியாதுதான். சரி சரி, நீ தேவையில்லாம இது மாதிரி என் பொண்ணுகிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஏன்னா மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா அவர் அவர் வேற மாதிரி பேசிடுவாரு. அதனால நீ உண்டு உன் வேலை உண்டு நிறு. அலமேலு, ஏன் தப்பு தான், நான் வரேன். இவ்வளோ மாதிரி நினச்சிட்டா போல. என் பொண்ணை நான் கோடீஸ்வரர் வீட்டில் கட்டி கொடுத்துருக்கேன், மாப்பிள்ளை லட்சத்தை சம்பாதிக்கிறப்ப இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். வயிறு எரிஞ்சு பேச வந்துட்டாளுங்க. எல்லாம் அக்கறையில் பேசல, பொறாமையில பேசுறாளுங்க. ம். அடே மரியாதையா உண்மையை ஒத்துக்க. எம்புட்டு நாளா இந்த ஃப்ராடு தானே பண்ணிட்டு இருக்க?
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. ம், நீங்க அதட்டி உருட்டுனா பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? நாலு பொம்பளைங்களும் சேர்ந்து ஒரு ஆம்பளையை கட்டி போட்டு வச்சுட்டு பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. யார் வந்தாலும் என்னால் உண்மையை சொல்ல முடியாது. வீட்டுக்கு போனா என் அத்தை கிழவி நான் சொல்றதா நம்பும், நீங்க சொல்றது.
ஓஹோ, அப்ப நீ எதையும் ஒத்துக்க மாட்டே. அக்கா நீங்க தள்ளுங்க, இவன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வாங்கணும்னு எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு.
ஐயோ போதும், விடுங்க விடுங்க.
உமா இன்னும் நாலு போடு. இவன் இப்படி போயிருந்தாதான் வலிக்கு வருவான்.
சரி உண்மையை சொல்லிடுறேன், என்னை விட்டுருங்க.
உமா போதும் டி, அடிச்சு அடிச்சு அவனுக்கு எதாவது ஆயிட போகுது, விடு. ச்சே, தப்பிச்சிட்டான். ஒன்னாதான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை. மரியாதை என்ன ஏதுன்னு எல்லா உண்மையும் சொல்லிடு.
நான் வேணும்னு யாரையும் ஏமாத்தல. நான் நிஜமாவே வேலை கிடைச்சிருச்சு நம்பி தான் போனேன். நானே ஒருத்தங்கிட்ட ஏமாந்து இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கேன். இது வெளியே வீட்டில் சொன்னால் பிரச்சனை ஆயிடும் தான் நானும் என் பொண்டாட்டி நிர்மலாவும் சேர்ந்து இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டோம்.
என்னது, அப்போ உன் பொண்டாட்டிக்கு விஷயம் எல்லாம் தெரியுமா?
ம் ஆமாம், அவளுக்கும் தெரியும். வெளியே விஷயம் தெரியக்கூடாதுன்னு அவ தான் என்ன சொன்னான்.
பாத்தியாக்கா, எல்லாம் அந்த நிம்மிக்கும் தெரிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. உண்மையை சொல்லு, அவளுக்கு மட்டும்தான் தெரியுமா இல்ல உன் மாமியாருக்கும் தெரியுமா?
இல்லை இல்லை, எனக்கும் அவளுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போதான் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. நானே எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் வீட்டுக்கும் போக முடியாமல் ஆஃபீஸும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கேன். என்ன நம்பி பணம் போட்டவனுங்க எல்லாம் என்ன துரத்திக்கிட்டு இருக்கானுங்க. நானே என்ன பண்ணுறதுன்னு புரியாம தான் இருக்கேன். அதான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துட்டு இருக்கேன்.
அட பாவி, உன்னோட சேர்ந்து இன்னும் பல பேரையும் ஏமாத்தி சேர்த்து விட்டுட்டியா?
ஆமாம், பணத்தை கொடு கொடுன்னு அவனுங்க ஒரு பக்கம், ஒருத்தன் என்னன்னா என் வண்டியவே தூக்கிட்டு போயிட்டான்.
உனக்கு தேவைதான்டா. என்னையும் என் புருஷனையும் தேவையில்லாம வீட்டை விட்டு அனுப்புனீல. உனக்கு புல்லட் வாங்கி கொடுத்ததுனால தானே எம்பிட்டு பிரச்சனையும். அதான் அந்த புல்லட்டை ஆண்டவனா பார்த்து உன்கிட்ட இருந்து பறிச்சுட்டான். உன்னை வச்சுக்கிட்டு தானே அந்த கிழவி இல்லாத ஆட்டம் போட்டுச்சு. இன்னைக்கு அவன் மருமகன் கூறு என்னன்னு தெரியும், வாயடைச்சு போய் நிக்கணும். அதை நான் என் கண்ணால பார்க்கணும். ஏக்கா முதல்ல வாங்க வீட்டுக்கு போவோம். இருடி, நெடுவாளி வண்டி பிடிக்க போயிருக்கா. வண்டியோட அவ வரட்டும், இவனை ஏத்தி போட்டுட்டு போவோம். அப்புறம் எல்லாருக்கும் இருக்கு. ஹம், இவனை வச்சுக்கிட்டு அந்த கிழவி கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா போட்டுச்சு. இன்னைக்கு இருக்கு கச்சேரி. ஆமாக்கா, நானும் அந்த மனுஷனுக்கு போனை போட்டு வர சொல்லிடுறேன். இவனுக்கு புல்லட் வாங்கி கொடுத்ததுனால தானே பிரச்சனை ஆரம்பம். இன்னையோட எல்லாம் முடியணும். எல்லாத்துக்கும் அந்த அம்மாவும் அந்த நிம்மியும் பதில் சொல்லி ஆகணும். சரிதான், நான் அவரையும் போனை போட்டு எங்க இருக்காருன்னு கேட்கறேன். ஆமாக்கா, மாமாவே வர சொல்லுங்க. எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இவனுக்கு பாடம் புகட்டிடணும்.
ஐயோ, விஷயம் இன்னைக்கு கைமீறி போயிடுச்சே. என்ன நடக்க போதா? பெரிய மச்சான், சின்ன மச்சான், பெரிய குண்டச்சி, இந்த குள்ளச்சி எல்லாரும் சேர்ந்து நம்மளே ஒரு வழி பண்ணிடுவாளுகளே. நிம்மி, அடுத்து நீ தாண்டி மாட்டினப்போ. ரெண்டு நக்கம் தான் தான் ரெண்டு பேரும் நடுத்தெருக்கு தான் போக போகிறோம்.